Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல மாயாவோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சூனியக்காரியை பொறுத்தளவுல ஒவ்வொரு ஆளோட கேமையும் எப்படி கெடுத்தா அப்படிங்கறத விஷ்ணுவா இருக்கட்டும், தினேஷா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், விஜயவர்மாவா இருக்கட்டும், நாறு நாரா கிழிச்சு போட்டாங்க. ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி மாயா வந்து பொத்திக்கிட்டு இருந்துகிட்டா. எதிர்த்து கேள்வி கேட்டிருந்தா அப்படின்னா இன்னும் அசிங்கப்பட்டிருப்பா. ஆனா அதே நேரத்துல அர்ச்சனா வந்து தன்னை யாருமே குறை சொல்றதை ஏத்துக்க முடியாம பல இடங்கள்ல கத்துறாங்க. ஆமாங்க, இன்னைக்கு Vijay Tv பொறுத்தளவுல கடைசியா ஷோவை முடிக்கும் போது என்னமோ அர்ச்சனாவோட ஸ்ட்ராட்டஜியை போட்டியாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டாங்க, அதனால அர்ச்சனா செமகான்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முடிக்கிறாங்க. லேய், மாயா தான்றா அசிங்கப்பட்டா, மாயாவோட கேவலமான முகத்திரை தான்றா கிழிஞ்சிச்சு, எதுக்காக இப்படி காட்டுறீங்க? அர்ச்சனா கொஞ்சம் ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டாங்க, அதை நாங்க மறுக்கிறதுக்கு இல்ல. இருந்தாலும் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா தான்டா. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல அர்ச்சனாவை ஆதரிக்கிறவங்களை விட மாயாவை எதிர்க்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகம். அதுதான் அர்ச்சனாவோட பலமே. மாயா அப்படிங்கிற கேவலமான கேடுகட்ட போட்டியாளருக்கு என்னதான் மாயஹாசன் சப்போர்ட் பண்ணாலும் அவங்கள ஜெயிக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற அர்ச்சனாவுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உங்களால ஒரு ஆணியும் புடுங்க முடியாது. நீங்க எந்த அளவு அர்ச்சனாவை டவுன் பண்ண முடியுமோ அதற்கான வேலைகளை பாருங்க. மக்களை பொறுத்தளவுல அர்ச்சனாவுக்கு அவங்களோட சப்போர்ட்டை அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரியே மணியை பொறுத்தளவுல விஜய் வர்மாவை போட்டு தள்ளிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இல்ல நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, சும்மா வந்து மிச்சர் தாண்டா தின்னுகிட்டு இருக்க, ரொம்பவே நல்ல மாதிரி யோக்கிய மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி செருப்படி குடிக்கிற கேள்வி எல்லாம் கேட்டாரு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பார்த்துடலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டியை கொடுக்குறாங்க. இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டியை பொறுத்தளவுல நீங்க வந்து உங்க சக போட்டியாளர்ல ஒரு போட்டியாளருக்கு மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கணும்பா, கேம்பெயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில முதல்ல வர்ற மணி வந்து தினேஷுக்கு ஓட்டு கேட்கிறாரு. தினேஷ் வந்து நேர்மையா இருக்கிறாரு, அதனால மக்களே நீங்க தினேஷுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. என்ன பொறுத்தளவுலையும் மக்களே தினேஷ் மேல நிறைய பழிகள் விழுந்திருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் மாயாவோட ஸ்குவாடும் விசித்ரா மேமோட ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லுவேன். என்ன பொறுத்தளவுல தினேஷ், மணி இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் மாயாவோட வலையில சிக்காம இருக்கிற இரண்டு நபர்கள். மீதி எல்லாருமே மாயா நல்லவ, மாயாவுக்கு நல்ல பக்கம் ஒண்ணு இருக்குது, மாயா சொல்றது சரியாதான் இருக்கும், மாயா அன்பானவ அப்படிங்கிற மாதிரி மாயாவோட சதி வலையில விழுந்தவங்க தான். பிரதீப், அர்ச்சனா உள்பட எல்லாருமே மாயாவோட வலையில விழுந்தவங்க தான். ஆனா இதுவரையா மாயாவோட வலையில விழாத இரண்டு நபர்கள் அப்படின்னா அது தினேஷும் மணியும் தான். இப்போ முதலிடம் வந்து அர்ச்சனாவுக்கு அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டுருச்சு. டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டுருச்சு. ரெண்டாவது இடத்துக்காவது மாயாவை கொண்டு வந்துடணும் அப்படிங்கறதுக்காக தான் தினேஷ், மணி, விஷ்ணு இவங்க மூணு பேரோட பேரை இந்த அளவு டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அர்ச்சனாவுக்கு அடுத்தபடியா கண்டிப்பா தினேஷ் இல்லனா மணிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஃபைனல் ஸ்டேஜுக்கு ஏறுறதுக்கு இந்த மாயா அப்படிங்கிற கேடுகட்ட ஜென்மத்துக்கு தகுதி இருக்கா அப்படிங்கறத. தகுதியே இல்லாத ஒரு நபரை கடைசி வாரம் வர கொண்டு வந்துட்டானுங்க. அவளை எப்படியாவது ரன்னர் அப்பாவது ஆக்கிரணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணியிருக்கானுங்க. அந்த முயற்சியும் முறியடிக்கணும் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அந்த வகையில அர்ச்சனா, தினேஷ், மணி இந்த மூணு பேருமே ஃபைனல் ஸ்டேஜுக்கு தகுதியானவங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா மாயா வர்றா. மாயாவை பொறுத்தளவுல மாயாவோட அடிமையா இருக்கிற விஜயவர்மாவுக்கு ஓட்டு கேக்குறா. அவன் டாஸ்க் எல்லாம் வேற லெவல்ல விளையாடுவானா, அவன் முன்னேறும் போது அவன் கூட இருக்கிறவங்களையும் முன்னேற்றுவானா. பார்த்தோம்ல டாஸ்க்லயே அவனோட ஆக்கக்கூவை என்ன அப்படிங்கறதே தெரியுது. அவன் பண்ற டாஸ்க அவன் பண்ணாம உன்னோட குள்ளநரி கூட்டத்துக்கு விட்டு கொடுக்குறான். அது மட்டும் இல்லாம இவன் நடுவரா இருக்கும் போது நிக்சன் பொறுக்கி ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜி பண்ணானே, அதையும் கண்டுக்காம விட்டானே, அதுல இருந்தே இவனோட யோக்கியதை என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். உன்னை பொறுத்தளவுல உனக்கு அடிமை வேலை பாக்குறதுனால நீ அவனுக்கு ஓட்டு போட சொல்ற, மக்கள் என்ன முட்டாளா? சரிங்க, அடுத்ததா தினேஷ். தினேஷை பொறுத்தளவுல விஷ்ணுக்கு ஓட்டு போடுங்கப்பா. அவரை பொறுத்தளவுல கேமுக்காக நிறையவே பண்ணிருக்காரு. கடைசி வாரத்துல கொஞ்சம் டல்லா இருக்கிறாரு, அதனால உங்களோட ஓட்டுகளை விஷ்ணுக்கு போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அடுத்ததா விஜயவர்மா. விஜயவர்மா பொறுத்தளவுல யாருக்கு ஓட்டு கேட்க போறான்? மாயாவுக்கு தான் ஓட்டு கேட்கறான். அதாவது மாயா ரொம்ப நல்லவ, ரொம்ப வல்லவ, அவளை பொறுத்தளவுல கேம ஃபயர் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள யாருதான் என்னதான் காரி துப்புனாலும் அதுக்கப்புறமாவும் அதே வேலையை தான் பண்றாங்க, எல்லாமே உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். லே மாமா வேலை பாக்குறது, அடுத்தவனை அசிங்கப்படுத்துறது, அடுத்தவனை கேவலப்படுத்துறது, அடுத்தவன் மேல பழி போடுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இதெல்லாம் எந்த வகையிலடா என்டர்டைன்மெண்ட் ஆச்சு? எங்களுக்கு புரியவே இல்ல. இதெல்லாம் என்னையில இருந்து என்டர்டைன்மெண்ட் ஆச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் விஜயவர்மாவை பொறுத்தளவுல அவனை உள்ள எதுக்காக அனுப்புனானுங்களோ அதற்கான வேலையை சரியா பண்றான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா அர்ச்சனா வர்றாங்க. அர்ச்சனா வந்த உடனே புலம்புறாங்க, எல்லாரும் நண்பர்கள்னு நினைச்சேன், எனக்காக யாருமே ஓட்டு கேட்கலையப்பா அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாருமே உங்களுக்கு எல்லாம் ஓட்டு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, உங்களுக்கு எல்லாம் ஓட்டுகள் வந்து வேற லெவல்ல விழும், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து தினேஷுக்காக ஓட்டு கேட்கறாங்க. தினேஷ் வந்து கேம சூப்பரா விளையாடுறாரு, அதனால தினேஷுக்கு உங்க ஓட்டுகளை போடுங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா வந்து தினேஷுக்கு கமெண்ட் பண்றாங்க. அடுத்ததா தினேஷ், விஷ்ணு, மணி இருக்கிறாங்க. அந்த இடத்துல தினேஷ் வந்து அர்ச்சனா வேற என்ன சகோதரன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா, இனி அவளுக்கு எதிராக நான் எப்படி பேசுறது எப்படி பேசுறதுன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. மணியை பொறுத்தளவுல நம்ம என்ன வேணும்னே சண்டை போடுறோம், டாஸ்க்னு வந்துட்டா பேச வேண்டிய விஷயங்களை பேசித்தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை எதுக்காகடா காட்டுறீங்க? தினேஷ் கெட்டவன், மணி கெட்டவன், விஷ்ணு கெட்டவன், இவங்க வந்து புறம் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அர்ச்சனாவுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கீங்களாடா? நேத்து மாயாவை எல்லாருமே காரி துப்புனானுங்களே, அதை போட்டு காட்டிருக்க வேண்டியதானே? விஷ்ணு ஓப்பனா ஒத்துக்கிட்டாம்ல, பிரதீப்போட வெளியேற்றத்துல என்ன முட்டாள் ஆக்கியிருக்காங்க, என் மண்டையும் கழுவி அவனுக்கு எதிராக ரெட் கார்டு தூக்க வச்சுட்டாங்க, நான் தான் முட்டாளா இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறத விஷ்ணு அவன் வாயிலே ஒத்துக்கிட்டானே, அதை ஓபன் பண்ணிருக்க வேண்டியதானே, அதை காட்டியிருக்க வேண்டியதானே? ஏன்டா இப்படி மாயாவுக்கு மாமா வேலை பாக்குறீங்க? நீங்க என்னதான் முட்டு கொடுத்தாலும் என்னதான் பிஆர் வச்சு வேலை பார்த்தாலும் பாத்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு தெரியும், ஒரு பய மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணல. அதுக்கப்புறமா தினேஷுக்கும் அர்ச்சனாவுக்கு இடையில சின்னதா முட்டிக்குது. ஆமாங்க, அர்ச்சனாவை பொறுத்தளவுல தினேஷ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பூரி அப்படி போடுங்க இப்படி போடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தினேஷ் வந்து அந்த இடத்துல ஏமா இவ்வளவு சொல்றல, நீயே வந்து பண்ண வேண்டியதுதானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே அர்ச்சனா வந்து நான் தான் பண்றேன்னு சொன்னோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா நீ பண்றேன்னு சொல்லிட்டு இன்னும் பண்ண வரல, மாயாவுக்கெல்லாம் பசிச்சிருச்சு, அதனாலதான் நான் போட தொடங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா அர்ச்சனா வந்து எப்ப பாரு என்ன குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மாயா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இத பார்க்கும்போது அர்ச்சனா உங்களுக்கு எப்படி உங்களை குறை சொல்லும் போது வலிக்குதோ அதே மாதிரிதான் ஒரு வேலையை ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதுல நொறநாட்டியம் பேசிக்கிட்டே இருந்தா அவனுக்கும் வலிக்கும். அதனாலதான் தினேஷ் ரியாக்ட் பண்றாரே தவிர உங்களை மட்டும்தான் அட்டாக் பண்ணோம் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு எண்ணமே கிடையாது. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போதைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற 4 ஆண்களுமே வேலை செய்யறதுக்கு எந்த இடத்துலயும் மாச்சல் படவே இல்லை. 3 வாரமா ஸ்மால் பாஸ் வீட்டுல இருந்து எல்லாருக்கும் சமையல் செஞ்சு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த இடத்துலயும் முகம் சுளிக்கவே இல்லை. அதே நேரத்துல பெண்களை பொறுத்தளவுல மேக்கப் போடுறது, காசிப் பேசுறது, இல்லைன்னா படுத்து தூங்குறது, இதை மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். என்னப்பா அர்ச்சனாவுக்கு எதிராக பேசுறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் அர்ச்சனா கிட்ட இருக்கிற குறைகளை தான் சொல்றேன். ஆனா மாயா மேல எனக்கு அந்த அளவு வெறுப்பு இருக்குது. அதனால இந்த சீசன்ல அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறானுங்க. பெட்ரூம் ஏரியால மாயா மடியில அர்ச்சனா படுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி லவ் you love யூங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு பாக்குறதுக்கு செம காண்டாச்சு. ஏமா இந்த கேடு கெட்டவ கூட போய் சேர்ந்துகிட்டு இருக்கா, உன் பேரும் கெட்டு போகுமா, சும்மாவே மாயா வந்து லெஸ்பியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசியா அந்த கூட்டத்துல ஒன்னையும் சேர்த்துருவானுங்க, கொஞ்சம் விலகி போ அப்படின்னு சொல்லணும் போல இருக்குது. நம்மளால என்ன பண்ண முடியும், ஒன்னும் பண்ண முடியாது. ஆமாங்க, மாயா கூட சேர்ந்த யாராவது உருப்படியா இருந்திருக்காங்களா? அவங்க பேரை கெடுத்துட்டு தான் வெளியே போயிருக்காங்க. என்னமோ அர்ச்சனா தப்பிச்சுட்டாங்க. இன்னும் 4 நாள் தான் பாக்கி இருக்குது. வெளியே வந்து பாத்துட்டாங்க அப்படின்னா இந்த மாயா பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க வீட்லயுமே விட மாட்டாங்க. மாயா கூட போறியா, போயிடாத கொன்னுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஷோவுக்குள்ள வந்ததுனால மாயாவை பிடிக்கும் பூர்ணிமாவை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி காரணங்கள் சொன்னாங்களே தவிர இந்த மாயா பூர்ணிமாவை கண்டிப்பா எந்த பேரண்ட்ஸுக்கும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்ல. தருதலையா சுத்துதுகள்ல அதுகளுக்கு வேணா பிடிக்கும். சும்மா கம்பு சுத்தாதீங்கடா மாயா பூர்ணிமா அப்படிங்கிற மாதிரிலாம். இந்த கேடுகட்ட ஜென்மங்களை குடும்பமா வாழ்ற எவனுக்கும் பிடிக்காது. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. அதாவது இந்த சீசன்ல டைட்டில் வின் பண்றவங்களுக்கு ஜி ஸ்கொயரோட 15 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீட்டு மனை பரிசா கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு. கண்டிப்பா அர்ச்சனாவுக்கு தான், வேற யாருக்கு போகுது, அர்ச்சனாவுக்கு தான் போகுது. இந்த இடத்துல மாயாவும் சொல்றா, அர்ச்சனா உங்களுக்கு தான் வரப்போகுது, என்னையும் கொஞ்சம் பாத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதாவது இவளை பொறுத்தளவுல பணம் கிடைக்கும் அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. எவ்வளவு கேவலமான கேடுகட்ட வேலைகள் வேணாலும் பண்ணுவா. தரவரிசைப்படுத்தல் டாஸ்க்ல பிரதீப் கிட்ட என்ன பண்ணா, அதே மாதிரியே பெட்டி எடுக்கும் போது பூர்ணிமா கிட்ட என்ன பண்ணா, பூர்ணிமா நீ பெட்டி எடுத்துட்டு போயிரு, வெளியே வந்ததுக்கு அப்புறமா என்னோட ஷேரை தந்துருங்கிறா. இந்த இடத்துல அர்ச்சனா தான் வின் பண்ண போறாங்க அப்படிங்கறது தெரிஞ்சிருச்சு. அதனால அவங்க கிட்ட இருந்து ஏதாவது கறக்க முடியுமான்னு பாக்குறா. பணம் பணம்னு பைத்தியமா தான் அலையிறா மாயா. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல கொளுத்தி போடுறாருங்க. ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது போட்டியாளர்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களா வந்து உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னையும் மத்தவங்களோட ஸ்ட்ராட்டஜியை விட என்னோட ஸ்ட்ராட்டஜி தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த டாஸ்க்ல தான் கலவரமே வெடிக்குது. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ரொம்ப விவரமா பேச வேண்டிய அவசியம் கிடையாதுங்க, ஷார்ட்டாவே பேசிடலாம். அதிகப்படியான நபர்கள் ஒரு ஆளோட ஸ்ட்ராட்டஜியை என்ன சொன்னாங்க, யாரோட முகத்திரை கிழிஞ்சு அப்படிங்கறத பாத்துடலாம். அதாவது அதிகப்படியான நபர்கள் வந்து மணியை பொறுத்தளவுல டான்ஸ் மட்டும் தான் ஆடினாரு, ரவீனா கூட இருந்தாரு, மத்தபடி கேமுக்காக அவர் வேற எந்த ஸ்ட்ராட்டஜியும் வைக்கல, அவர் அவராதான் இருந்திருக்காரு அப்படிங்கறத சொல்றாங்க. மணி அதை ஏத்துக்கிறாரு. நான் நானாதான் போய் இருந்திருக்கேன், கேம் அப்படிங்கிற பேர்ல கண்ட கருமாந்திரத்தையும் பண்ணோம் அப்படிங்கிற அவசியம் எனக்கு கிடையாது அப்படிங்கறத மணியும் ஓப்பனாவே சொல்லிடுறாரு. அதே நேரத்துல தினேஷ் மேல என்ன குற்றச்சாட்டுகள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, தினேஷ் வந்து நேர்மையா தன்னை காட்டிக்கிறாரு, ஆனா வன்மம் நிறைய அவருக்குள்ள இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல யாருகிட்டதான் வன்மம் இல்ல, ஒரு டாஸ்க்ல தன்னை ஒருத்தன் குறை சொல்லிட்டான் அப்படின்னா அவனை காலி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வன்மத்துல தான் நிக்கிறாங்க. அதனால இதையும் ஏத்துக்கலாம், குறை சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஓகே. விஷ்ணுவை பொறுத்தளவுல விஷ்ணு வந்து வாரம் வாரம் வேற வேற மாதிரி கேம் விளையாடுறாரு, மத்தவங்களை ட்ரம்ப் கார்டா பயன்படுத்துறாரு, தேவைக்காக பயன்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி காரணங்கள் சொல்றாங்க. அதே நேரத்துல விஜய் வர்மாவெல்லாம் மணி தரமா வச்சு செஞ்சுட்டான். அதாவது விஜய் வர்மா வந்து அவனோட ஸ்ட்ராட்டஜியா பல விஷயங்களை உருட்டிக்கிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாம நான் எப்படி கேம் விளையாடுறேன் அப்படிங்கறதே உங்களுக்கு தெரியல, நான் சேஃப் கேம் விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து எல்லாருக்கிட்டையும் கேம் தான் விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல தினேஷா இருக்கட்டும் மணியா இருக்கட்டும், லே நீ எப்படி கேம் விளையாடுற, யாருக்கிட்ட எப்படி பேசுற, முன்னாடி எப்படி நடிக்கிற, பின்னாடி எப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியும்டா, தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க பேசாம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் வர்மாவுக்கு தரமான செருப்படி கொடுக்குறாங்க. விஜய் வர்மாவை பத்தி எல்லாருமே சொன்னது ஒண்ணுதான், முதல்ல வரும்போது உன்னோட கேரக்டர் வேறையா இருந்துச்சு, மாசா வேற லெவல்ல என்ட்ரி கொடுத்த, ஆனா ரீஎன்ட்ரிய பொறுத்தளவுல உன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக நடிக்கிற, போலியா இருக்கிற, அமைதியான மாதிரி நடிக்கிற, நல்லவனா காட்டிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா வெளியே வந்து பார்த்தாதான் தெரியும் அவனோட அசைன்மெண்ட் அது கிடையாது. மாயாவுக்கும் மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கும் சொம்பு தூக்கணும், மாயாவுக்கு எதிராக யாராவது பேசினாங்க அப்படின்னா அவங்கள காலி பண்ணும். இந்த அசைன்மெண்ட்ல தான் விஜய்வர்மா வந்திருக்கான், அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துலயுமே அதை தான் பண்ணான். அர்ச்சனாவெல்லாம் தரம் தாழ்த்தி பேசுறான். அதாவது அர்ச்சனா வந்து என்ன பண்ணாலும் நடிக்கிறதுக்காக தான் பண்றாங்க, கேமரா முன்னாடி நடிக்கிறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க, ஒரு சின்ன பிரச்சனைனாலும் திரும்ப திரும்ப பேசி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க தன்னை நல்லவங்களா காட்டிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அர்ச்சனா மேல எல்லாருமே பழி சொன்னாங்க. வெளியே இருந்து பாக்குற மக்கள்ல பல பேருக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கலாம், என்னப்பா இந்த பொண்ணை பொறுத்தளவுல சின்ன விஷயத்துக்கும் இவ்வளவு ஓவர் ரியாக்ட் பண்றா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனா அர்ச்சனாவை பொறுத்தளவுல என்னோட கேரக்டரே இதுதான் அப்படிங்கறத பல இடங்கள்ல பதிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்குமே சொல்றாங்க, எனக்கு கோவம் வந்தாலும் அதிகமா வரும், அன்பு காட்டினாலும் அதிகமா காட்டுவேன், கத்துனாலும் அதிகமா கத்துவேன், என்ன பண்ணாலும் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கும் அப்படிங்கறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. அதே நேரத்துல மாயாவுக்கு சொன்ன காரணங்கள் வேற லெவலுங்க. அது தினேஷா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், விஜயவர்மாவா இருக்கட்டும், எல்லாருமே ஒரே காரணம் தான் சொல்றாங்க. அதாவது மாயா வந்து கிட்டத்தட்ட சூனியக்காரி பண்ற வேலையை தான் பண்றா, அடுத்தவன் மூளையில என்ன இருக்குது அப்படிங்கறத படிக்கிறா, முதல்ல லைட்டா சண்டை போடுறா, அவங்க சண்டை போடுறதுக்கு தயாரா இருந்தாங்கன்னா அவங்க எந்த லெவல் போறாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்குறா. அவளால சண்டை போட்டு ஜெயிக்க முடியல அப்படின்னா அவங்க கிட்ட அன்பு காட்டி அவங்கள தன்வயப்படுத்தி இவ கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறா. அப்படிதான் இவ வந்து எல்லாரோட கேமையும் கெடுத்துக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இவளால சண்டை போட முடியல அப்படின்னா அவங்களோட கேமை டைவர்ட் பண்ணி விட்டுறா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதானங்க நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஐஷு நிக்சன் வந்து ஒரு நல்ல போட்டியாளர்கள், இவங்க கிட்ட நேரடியா சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் காதல் அப்படிங்கிற கன்றாவிக்குள்ள தள்ளி விட்டா மாயா. அவங்க ரெண்டு பேருமே அந்த காதல்லையே காணாம போயிட்டாங்க. அதே மாதிரி தான் விஷ்ணு பூர்ணிமா. விஷ்ணு பூர்ணிமாக்குள்ள ஒரு லவ் கண்டென்ட் கொண்டு வரணும், கொண்டு வந்தா இவங்க ரெண்டு பேரும் காணாம போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி மாயா நினைச்சா. ஆனா விஷ்ணு வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு விலகிட்டாரு. அதே நேரத்துல பூர்ணிமாவை அன்பு காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல அடிமையாக்கி தான் மாயா வச்சிருந்தா. அதே மாதிரியே ஜோவிகா, விசித்ரா இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல யாருக்குமே அடங்காம இருந்தாங்க. அவங்கள பெருமையா பேசுறேன் பெருமையா பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல பெருமைப்படுத்தி ஜால்ரா தட்டி கூட வச்சுக்கிட்டா. அதே மாதிரிதான் யாருக்கும் அடங்காம இருந்த பிரதீப்ப அன்பு காட்டி அடக்கி அண்ணன் அண்ணன் சொல்லி அவன் முதுகுல குத்தி வெளியே அனுப்புனான். இவளோட கேமே இதுதான். யாரை எங்க அடிச்சா விழுவாங்களோ அங்க அடிச்சு விழ வச்சுதான் காலி பண்ணா. இவளோட கேம் Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. நம்மளை பொறுத்தளவுல நமக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எல்லா கண்டுபிடிச்சிட்டாமா, இனி உன்னோட ஆட்டம் செல்லாது அப்படிங்கிற மாதிரி நம்மளும் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் அதுக்கும் மாயா செமையா முட்டு கொடுத்தாங்க. அதாவது 50 நாள் வரை நான் அப்படி கேம் விளையாண்டேன், மத்தவங்களை காலி பண்றதுதான் என்னோட கேமா இருந்துச்சு, மத்தவங்களை எவிட் பண்றதுதான் என்னோட கேமா இருந்துச்சு. ஆனா 50 நாளைக்கு அப்புறம் என்னோட டேலண்ட காட்டுறதுதான் என்னோட கேமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட கேமையே மாத்திக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. போன வாரம் விசித்ரா வெளியேற வரைக்கும் உன்னோட கேம் அதுதான். விசித்ராவை பொறுத்தளவுல கோவத்துல யார் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. அதே நேரத்துல நீங்க பண்றதுதான் சரின்னு சொன்னா மாயா நம்மள சரின்னு சொல்றா, அப்ப மாயா சொல்றதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அதே கேரக்டர் தான் ஜோவியாவுக்கும். இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி தான் இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணா மாயா. இப்படி மாயாவோட வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளம் ஏத்திட்டானுங்க. ஆனா என்ன, இந்த உண்மை எல்லாமே சொன்னாலும் யாருமே எதிர்த்து பேசல. சரிப்பா ஃபைனல் வாரம் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க பண்ணி அமைதியா இருக்கிறாங்க. ஆனா அர்ச்சனாவை பொறுத்தளவுல நான் போலியா இருக்கேன், நான் நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எப்படி பேசலாம், அதற்கான விளக்கத்தை நான் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்குறாங்க. அந்த இடத்துல தினேஷா இருக்கட்டும் விஷ்ணுவா இருக்கட்டும் எல்லாருமே சொல்றாங்க, ஏமா விளக்கம் கொடுக்கணும்னா எல்லாருமே கொடுக்கணும், அதுக்கெல்லாம் டைம் இல்ல, டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பேசிக்கலாம், இப்ப பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல அர்ச்சனாவை பொறுத்தளவுல அவங்க சொன்னதை தாங்கிக்க முடியாம சமகான்ல பேசுறாங்க. நான் என்னோட கருத்தை பேசிதான் ஆவேன், என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நான் இந்த டாஸ்கே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்லாம் கத்துறாங்க. இருந்தாலும் எல்லாரும் அந்த இடத்துல ஒண்ணுதான் சொல்றாங்க, அப்படி நீங்க பேசுற மாதிரி பேசணும்னா நாங்களும் எங்களை நியாயப்படுத்திக்க பேசிதான் ஆகணும், எங்களையும் எல்லாரும் கழுவிதான் ஊத்துனீங்க, யாரும் என்னோட கேம் சூப்பர்லாம் யாருமே சொல்லல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசுறாங்க. அதுக்கப்புறமா அர்ச்சனாவும் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் சொல்றாங்க. அர்ச்சனாவும் எல்லாரையும் குறைதான் சொன்னாங்க. ஆனா மாயாவை மட்டும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, மாயா என்னோட பெஸ்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. இதான் எபிசோட்ல காட்டினானுங்க. ஆனா மாயாவுக்கும் செருப்படி கொடுத்தாங்க அர்ச்சனா. அதை எபிசோட்ல காட்டல, லைவ் ஸ்ட்ரீம்ல நாங்க பார்த்தோம். மாயாவுக்கு அர்ச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களை பொறுத்தளவுல இவங்களோட கேமுக்காக மத்தவங்கள பல இடங்கள்ல பலியாடாக்கி இருக்காங்க, அப்படிப்பட்ட கேவலமான விளையாட்டை நான் விளையாடல, அந்த ஸ்ட்ராட்டஜி என்கிட்ட இல்ல, அந்த வகையில மாயாவை விட நான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது எதுக்காக எபிசோட்ல இருந்து தூக்குனீங்க? ஆமாடா, மாயாவுக்கு சொம்பு தூக்குங்க அப்படின்னா லைவ் ஸ்ட்ரீமை கட் பண்ணுங்க, 1 hour போட்டீங்கன்னா நீங்க சொல்றதெல்லாம் நாங்க நம்பித்தான் ஆகணும். ஆனா 24/7ல காட்டிட்டு மறுபடியும் மாயா நல்லவ மாயா உத்தமின்னு நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா நடக்குமா ராசா? நடக்காது ராசா. ஆமாங்க, இன்னைக்கு அர்ச்சனாவை பொறுத்தளவுல டாஸ்க்ல மாயாவை தரமா வச்சு செஞ்சாங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஒட்டு மொத்தமா மாயாவை எல்லாருமே சேர்ந்து காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவளை பொறுத்தளவுல அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி, அடுத்தவங்களை புல்லிங் படுத்தி, அடுத்தவங்களை கேவலப்படுத்தி, அடுத்தவங்க மண்டையை கழுவிதான் கேம் விளையாண்டுட்டு இருக்கா, இவளா ஒரு மண்ணும் புடுங்கல அப்படிங்கறத ஓப்பனா சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த டாஸ்க் எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா அர்ச்சனா வந்து மாயா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லாத புலப்பம் அப்படின்னே சொல்லுவேன். ஆமாங்க, ஒரு டாஸ்க்னு வந்துட்டா எல்லாருமே எல்லார் மேலையும் இருக்கிற குறைகளை சொல்லதான் செய்யறாங்க. அர்ச்சனாவுமே அடுத்தவங்களை குறை சொல்லதானே செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது இவங்கள ஒரு ஆள் குறை சொல்றதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் அர்ச்சனாவுக்கு கிடையாது. அந்த வகையில இந்த இடத்துல அர்ச்சனா சண்டை போட்டது தேவையில்லாத ஆணி அப்படிங்கிறது என்னோட கருத்து. இருந்தாலும் அந்த இடத்துல மாயா வந்து கொஞ்சம் ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கா. ஆமா, கடைசி வாரத்துல இப்படி இவங்க வன்மத்தெல்லாம் கொட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, ரொம்ப ஓவராவே பேசிட்டாங்க, ரொம்ப அநாகரிகமா பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவை ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கா. மாயாவுக்கு ஒண்ணுதான் புரிய மாட்டேங்குது, அர்ச்சனா கடைசி நேரத்துல தப்பு பண்ணா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவை பல இடங்கள்ல தூண்டி விட்டுட்டு இருக்கா. ஆனா நீ என்ன பண்ணாலும் நடக்காதுமா. இந்த சீசனை பொறுத்தளவுல அர்ச்சனா நாளைக்கே எல்லாரையும் அசிங்க அசிங்கமா கேட்டாலும் எங்களோட ஓட்டு அர்ச்சனாவுக்கு தான். எங்களோட எதிரி ஒரு ஆளு மாயா அப்படிங்கறத எங்களோட எதிரி. எங்களோட டார்கெட் மாயா மட்டும்தான். அப்படி இருக்கும்போது யாரு எந்த தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, மாயா மட்டும் ஜெயிக்க கூடாது அப்படிங்கறதுல நாங்க உறுதியா இருக்கோம். அதாவது பிஆர்னு சொல்லி மக்கள் எல்லாரையுமே அர்ச்சனாவோட பிஆரா மாத்திட்டீங்க. அதனால அர்ச்சனாவோட வெற்றியை யாராலையுமே தடுக்க முடியாது. அதுக்கப்புறமாவும் மாயாவை பொறுத்தளவுல அர்ச்சனா கிட்ட மணி எல்லாம் கேமே விளையாடல, அவன் கேம்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவனுக்கு கேமை பத்தின புரிதலே கிடையாது, அவங்ககிட்ட எல்லாம் நான் பேசவே மாட்டேன், நீங்களும் எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிருங்க, யாரு என்ன சொன்னா என்ன, நம்ம எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி இவ என்னமோ உத்தமி மாதிரி அர்ச்சனா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா கிச்சன் ஏரியால தினேஷ் நின்னுகிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு மாயா போறா. அந்த இடத்துல தினேஷ் வந்து கடைசி வாரத்துலயும் இப்படி கொளுத்தி போடுறீங்களே Bigg Boss அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மாயாவை பொறுத்தளவுல கடைசி வாரம் சில் பண்ணலாம்னு நினைச்சோம்னா இப்படி கொளுத்தி போட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி மாயாவும் சொல்றா. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு கிட்ட அதிகப்படியான காயின்ஸ் இருந்துச்சு. அந்த காயின்ஸை பயன்படுத்தி நீங்க வந்து வீடியோ கால் பேசிக்கலாம் உங்க நண்பர்கள் கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஷ்ணுவை பொறுத்தளவுல அந்த காயின்ஸை பயன்படுத்தி அவரோட நண்பர்கள் ரெண்டு பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட நண்பர்கள் வந்து அவருக்கு கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூப்பரா கேம் விளையாடு, ஜாலியா இரு, புலம்பாதடா அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ கொடுக்குறாங்க. அந்த இடத்துலயும் விஷ்ணுவை பொறுத்தளவுல நான் பெட்டி எடுத்திருக்கணுமா எடுத்திருக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அவங்கள பொறுத்தளவுல நீ பெட்டி எடுக்காம மக்கள் என்னைக்கு உன்னைய வெளியே அனுப்புறாங்களோ அன்னைக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்கானுங்க. முடிக்கும் போது அர்ச்சனாவை பத்தி எல்லாருமே குறை சொல்லிட்டாங்க, அதனால அர்ச்சனா காண்டாயிட்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறானுங்க. பார்த்த எல்லாருக்குமே தெரியும் இந்த இடத்துல அசிங்கப்பட்டது மாயா தான். மாயாவோட கேவலமான கேம் பிளே தான் வெளியே வந்துச்சு. இந்த இடத்துல யாருமே அர்ச்சனாவை டார்கெட் பண்ணல. டாஸ்க்குக்காக எல்லாரும் எல்லார் மேல இருக்கிற குறைகளை சொன்னாங்க, மத்தபடி யாரும் யாரையும் டார்கெட் பண்ணல. அதாவது இப்போதைக்கு விஜய் டிவியை பொறுத்தளவுல முதல் இடத்தை மாயாவுக்கு கொடுக்கணும்னு பார்த்தானுங்க, கொடுக்க முடியல. இப்ப ரெண்டாவது இடமாவது மாயாவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தினேஷ், விஷ்ணு, மணி இவங்களை டீஃப்ரைம் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக பல சதிவேலைகள் நடக்குது. மக்களை பொறுத்தளவுல அதுக்கு மயங்காதீங்க. இந்த கடைசி வாரத்தை கணக்கிலேயே வைக்காதீங்க. இவ்வளவு நாள் யார் எப்படி விளையாண்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில உங்களோட ஓட்டுகளை போடுங்க. மாயா அப்படிங்கிற சூனியக்காரி ஃபைனல் ஸ்டேஜுக்கு ஏறக்கூடாது அப்படிங்கிறது என்னோட எண்ணம். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.